1 130 190.
சொல்லு சார். அழகுடா, நெருப்புயா நெருப்புயா, ரொம்ப கடையா பொழக்குடா, கடையா பொழந்து இருக்குது. அற்புதம், அதையும் முடிக்கிறாயா? அழகுடா, பண்டாருடா, அடடா, 8 போட்டுருச்சு, 8 போடு. ஒரு ஆளு பரிசு இல்லையா? உங்களோட பஞ்சாயத்து பண்றதே பெருசு.
மாட்டுக்கார வெளில போ, பரிசு போடுவோம்.
பரிசு
அண்ணே மாட்டுக்கார அருமையான பரிசு போடுவோம்.
அற்புதமான மாடு. சுல்தான்பட்டி இபி சாமி நினைவாக ஒரு வெள்ளி காசு, வீரத்தமிழ் மீனாட்சி ஒரு பட்டு புடவை. அவ்வளவு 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 அவ்வளவு. மாட்டுக்காரங்க பஞ்சு மாடு வெட்டி போடுது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கி வாங்க.
நல்ல தம்பி, நல்ல தம்பி. இவ்வளவு பேர் வந்து பேர் வாசிக்கப்படாதுப்பா. இவ்வளவு பேர் வந்து பேர் வாசிக்கப்படாது. வீர தமிழச்சி மாடுப்பா. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு மணி வீர தமிழச்சி மீனாட்சி வழங்க ஒரு பட்டு புடவை. கவலைப்படம் ஐயப்பன் பூ ஆட்டோ உரிமையாளர் பழனிக்கு அந்த மாடு புதுக்கோட்டை எஸ் கே மாரிமுத்து சார்பாக உப்புப்பட்டி பிரவீன் நினைவாக எம் எஸ் அருள்பிரதேஷ் மாடுப்பா. ஒரு இரவு போங்க பிரதர்.
ஏய் மாட்டுக்கார வெளில வாடா தம்பி, இல்லடா பிரைஸ்.
மாட்டுக்கார எல்லாம் ஒரு போ இல்ல பரிசு இல்ல, சீரியஸா சொல்றோம். ஏய் சுருட்ட பரிசு இல்ல. இந்த ஒரு பையன் பரிசு இல்லையா? இந்த ஒரு பையன் பரிசு இல்லையா? அழகுடா, சூப்பர் மாடியா. எம் எஸ் அருள் பிரதேஷ் மாடு. மஞ்சள் கொடி 10 ரூபாய். மாடு ஒத்து மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போடா. ஏய் சொல்றேன், அவனை வெளியே அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க அவன்.
டேய் இங்க பாரு, உன்னதானே சொல்றேன்.
அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு. அப்படியே வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு. இங்க வா, இங்க வாப்பா, வெளியே வா.
உன்னை எவ்வளவு நேரம் சொல்றது? நீ கிடையாதுப்பா, இந்த டிஷர்ட்டே கிடையாது.
மாடு வெற்றி பெற்றது.
கிடையாது.
ஏய் கையில விடுறா, கையில விடுறா. சொல்ல சொல்ல சொல்ல. மாடு வெற்றி பெற்றது சார். கடைசி சார். சொல்ல சொல்ல சுள்ளு கற்க போறான். அவன் அந்த பையன்ல சொல்லுவா சுள்ளு கற்கிறான். என்ன நல்லா புடிச்சுக்க, விட்டாத. ஒரு சுத்து, ஒரு சுத்து இருக்க. இந்த சொல்ற சொல்ற ரெண்டு, இந்த ஒரே ஒரு சுத்து மட்டும், ஒரே ஒரு சுத்து. வீரன் வீரன் வெற்றி பெற்றார். வீர அழகன் அழகன் தான். பான்ஸ் போட 2 டப்பா இருக்கு. ஆமா, மாங்கலத்து பெட்டி தீட்டையா மரியா. ஆமா ஆமா, இங்க Jallikattu பெரிய கருப்பேன், உண்மையிலே பெரிய கருப்பன் தான். ஒருத்த மாடு குயில் பார்த்தா மாடு இனிமே வீராசுராத ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு வெற்றி பெறுது.
தரப்பா தரப்பா மாட்டுக்காரே மாட்டுக்காரே.
அடுத்த சின்ன கருப்பை கொண்டு வாப்பா. அழகுடா, கொஞ்சம் இல்ல.
கமிட்டி இங்க வாங்க, 160 வெளில அனுப்புங்க. கமிட்டி
மாடு அழற விடுறியா? சுருக்கி சாமிக்கு போர் மணி நினைவாக ஒரு வெள்ளி காசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு ஒருத்த மாடு. மெய்ஞானபுரம் ராசைய நாடார் மாடு செழிய.
ஒரு ஆள் இப்படி.
சிறப்பான மாடு.
மத்த கிடையாது.
ஒரு ஆள் இல்ல. அங்க பாருங்க. மாடு மாடு சூப்பர் மாடு. மஞ்சள் பொடி ஸ்டேஜ் கிட்ட காவல்துறை தண்ணி பண்ணி விடுங்க. கடைசி என்ன பரிசா? ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஐயோ, சூப்பர் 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 சூப்பர். நல்லா புடிச்சுக்க, நல்லா புடிச்சுக்க, நல்லா புடிச்சுக்க. சிறப்பு பரிசு உண்டு. இன்னும் ஒரு புடி, இன்னும் புடி. அற்புதம் வீரர். பா, இனிமே நல்லா பிடிக்கணும். சைக்கிள் லாண்டு நல்லா புடிச்சா மாடு.
எதுக்கு நிக்கிற நீ?
அழகுடா. அடடடடடா, விழுந்து ஒரே அழகா மாடு கிடக்குது அந்த மாதிரியா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு மைக்கேல் மாட்டையார் மாடு. ஒரு ஆள் நல்லா புடிச்சுக்க, விட்டுறாத.
நல்லா புடி.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா.
அந்த பேரிகேட் யார்
ஓகே ஓகே, அந்த பேர்களை சரி செய்யுங்க. நன்றி தம்பி. அழகுடா, சூப்பர், நல்லா புடிச்சுக்க.
அழகுடா. புடிச்சுக்க.
இன்னும் ஒரு புடி, இன்னும் ஒரு புடி மட்டும் நல்லா புடிச்சுக்க, விட்டுறாத.
ஒரு புடி. விட்டுறாத.
வீரர் வீரர் சொந்தனார் வீட்டுக்கு வந்த மாடு. அழகுடா, மாடு ஒருத்து மாடுங்க.
அழகுடா. மாடுங்க.
வீரர் பரிசு பார்த்து சொல்லுங்க. அழகுடா, அற்புதம், அழகு கொட்டுங்க.
ஏப்பா 36. ஏய் 36.
அன்பார்ந்த
அவனா
Jallikattu விழாவுக்கு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
தொன்சை உரிமையாளர் கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதம். உன் வாய்ப்பை கேட்டுதான் தம்பி. மாடு வெற்றி. அழகுடா. சோழர் எஸ் எஸ் ராடு முனி முனி நல்லா சொன்னேன். மாடு ஒருத்து மாடு, மாடு வெற்றி பெற்று. எதுக்குன்னே இப்படி பண்ற? நல்ல முயற்சி. மாடு ஒருத்து மாடு. வீர தமிழச்சிக்கு மீனாட்சி வழங்கும் ஒரு பட்டு வாங்கிமா. வீரர் வெற்றி பெற்றாப்புல.
ஏப்பா 101.
மாட்டுக்கு இபி சாமி நினைவாக ஒரு வெள்ளி காசு.
101. ஏய் 101. அவனுக்கு தெரியல. அந்த பக்கத்துல உள்ள பையன் கூட
அரசனைப்பட்டி எஸ் ராமன், ராமனுக்கு வந்த மாடு.
அப்படியே வெளில வந்துரு. அப்படியே வெளில வந்துரு.
வீச்சுல கூட அழகா போறாங்க. மாடு வெற்றி பெற்றது.
டீச்சர் வாங்க.
நல்லா புடிச்சப்பா. அழகா துப்பாக்கி பாத்தீங்களா? இந்த போது பாரு. விளையாட்டு மாடு புடிச்சாலும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், இன்னாள் விளையாட்டு சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு ரொக்கம். சைக்கிள் இருக்கு, ரொக்கம் பரிசு இருக்கு. ஒரே ஆளு நம்பர் 7 வெளியே போடா. 7. ஆமா, அங்கவே பிடிக்க சொல்லு. மாடு ஒருத்து மாடு. அதிருது. ஓ, அழகுடா. கொம்பு ரெண்டு வீச்சு. தள்ளி மாடு. அழகுடா, சூப்பர் மாடியா.
வேலை வாங்கி கொடு.
அழகுடா, சூப்பர் மாடு.